Welcome to South Indian Cooking. இன்றைக்கி அரிசி மாவே பயன்படுத்தாத பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். எப்பவுமே நம்ம அரிசி மாவு சேர்த்து தான் பிடி கொழுக்கட்டை செய்வோம். கொஞ்சம் வித்தியாசமாக அரிசி மாவு சேர்க்காத ரவை வச்சு நம்ம பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ பேன் சூடாக இருந்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துங்க. இப்போ நான் வந்து இந்த பவுலில் வந்து அளவு எடுத்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதில் வந்து நீங்கள் எதில் ஒன்றாலும் அளவு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் ஒன்றரை கப் அளவு ரவை சேர்த்துக்கிறேன். நான் வறுக்காத ரவை தான் சேர்க்குறேன். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நான் ரவை எடுத்த கப்புலேயே அரை கப் அளவு நல்லா துருகுன தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துங்க. அப்போ தான் வந்து கொழுக்கட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் ரவை நல்லா வறுத்து வாசனை வருதுங்க. இப்போ இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு சாஸ்பேன் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவு ரவை எடுத்தோம். நான் ஒன்றரை கப் அளவு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா நீங்கள் ஒன்றேகால் கப் அளவு வெல்லம் சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒன்றரை கப் ரவைக்கு மூணு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். நம்மளுக்கு பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம சேர்த்த வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம வேற ஒரு பேனில் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெல்லத்தில் வந்து நம்மளுக்கு சிறு மணல் தூசு இருக்கும். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிங்க எப்பவுமே வெல்லம் கரைச்சி. இப்போ இந்த மாதிரி ஃபில்டர் பண்ண பிறகு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஏலக்காவும் சர்க்கரையும் பொடிச்சு வச்சதுலேருந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்மளுக்கு ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துங்க. இப்போ தேங்காய் பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிங்க. இது ஒரு கால் கப் அளவு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிட்டோம். தேங்காய் இந்த மாதிரி நிறைய சேர்க்க சொல்ல கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃப்ளேம் வந்து சிம் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்ச ரவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுங்க. இப்போ கைவிடாத ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக கம்மியாகவே இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இருக்கு பாருங்கள். தண்ணி கரெக்டாக வச்சுருக்கோம். இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ இதோட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துங்க. இப்போ நெய் சேர்த்துட்டு வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நல்லா ஆறட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறி வந்திருக்கு. நல்லா கை பொறுக்கிற சூடு இருக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். இப்போ நம்ம பிடி கொழுக்கட்டை வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக பிடிச்சி எடுத்துக்கலாம். அரிசி மாவு கூட இவ்வளோ ஈஸியாக வராது. ஆனால் ரவையில் வந்து நம்ம ரொம்பவே சிம்பிளாக செய்கிறோம். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்ல ரவை வச்சு தான் செஞ்சீங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி உருண்டையாகவும் பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து நிறைய தேங்காய் பல்லு பல்லாக சேர்த்துருக்கோம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எல்லாமே இந்த மாதிரி பிடிச்சு வச்சுங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து நான் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாழை இலை வந்து நான் நெருப்பில் வாட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வாட்டி வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணணுங்க. இல்லைன்னா தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும் கொழுக்கட்டைலாம். இப்போ இந்த மாதிரி வந்து கொழுக்கட்டை சேர்த்துட்டு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் கழித்து கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஒன்றோடு ஒன்று ஒட்டல, நல்லா உடையாது வந்திருக்கு பாருங்கள். கொழுக்கட்டை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி போட்டால் தேங்காய் நல்லா தெரியுது பாருங்கள். இந்த தேங்காவோடு இந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது ரவை வச்சு தான் செஞ்சேன்ட்டு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க.